அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் காலை இனிய வணக்கம்ங்க. அழகான பூமி ஒரு 50 சென்ட் பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரூர் பைபாஸ், கரூர் தாராபுரம் பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுக்கு 100 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. பூராமே நிறைய பேர் வந்து இந்த பூமியில எல்லாம் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணி வச்சுக்கிறேன் அப்படிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டு வந்து 3.5 லட்ச ரூபாய்க்கு போகுதுங்க. அந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு வந்து 85 ரூபா தான் சொல்கிறேன் அப்படிங்க. ஒரு ஏக்கர் 85,000 சொல்கிறேன் அப்படிங்க. அதை பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப குறைவுங்க. அளக்கிற சர்வேயரும் கூட ஒரு சைட் வாங்கி போட்டுக்கிற அப்படிங்க. இந்த பூமி மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இப்போ தான் பாருங்க, மறுபடியும் பிரித்து எடுக்கிறதுக்கு இப்போ கூட ஒருத்தர் வாங்கி சர்வேயர் வந்து அளந்துட்டு இருக்கிற அப்படிங்க. பூராமே போயிடுச்சு. உனக்கு ரெண்டே 50 சென்ட் மட்டும்தான் இருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டு 50 சென்ட் போயிடுதுன்னா இந்த ஏரியாவில் உங்களுக்கு ஒரு சென்ட் 85,000க்கு பூமியே கிடையாதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. அருமையான பூமி வாங்கி போட்டிங்கன்னா ஒரு சென்ட் வந்து 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய்க்கு விற்கி. சுற்றி வரமே ரோடு பாருங்கள், இதுலேயும் ரோடு, அதுலேயும் ரோடு, இப்படியும் ரோடுங்க. ஃபுல்லாமே ரோடு இருக்குதுங்க. சுற்றி வர பூரா பில்டிங் ஆகிட்டு இருக்குதுங்க. ஒரு சென்ட் 3.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி பில்டிங் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான சைட்டுங்க நண்பர்களே. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம், மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த பூமி வந்துடுங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான இடம். வீடுங்க, தென்னை மரங்க எல்லாமே நிறைய இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிக்க, 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே. ரெண்டே 50 சென்ட், 50 சென்ட் ரெண்டு பிட்டு மட்டும்தான் இருக்குது. ஒரு பிட்டுக்கு 100 அடிக்கு மேலே வர ரோடு பீஸு. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.